TNPSCக்கு புதுசாக படிக்கிறவங்களுக்கு எப்படி படிக்கிறது, இந்த ஷார்ட்கட்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் எப்படி போட்டு படிக்கிறதுன்னு கண்டிப்பாக தெரியாது. சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அதை எப்படி போட்டலாம், எப்படி படிக்கலாம், அதை எப்படி வச்சுக்கிறது, அதை எப்படி போட்டால் நமக்கு மறக்காமல் இருக்கும், அது மாதிரி உள்ள சின்ன சின்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா யூஸ் பண்ணிக்கிறங்க. ஃபஸ்ட்டு வந்து TNPSCக்கு ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாமா நம்ம படிக்கிறதுக்கு? கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து ஷார்ட்கட் போட தெரியும், சில பேருக்கு வந்து போட தெரியாது. ஷார்ட்கட் போட தெரியாதவங்க நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து போட்டுக்கலாம். ஷார்ட்கட் போடுறதுக்கு என்னதுன்னா, நம்ம சும்மா படிக்கிறத வந்து அந்த பாயிண்ட் வந்து ஒரு 5 வாட்டியோ ஒரு 10 வாட்டி படித்தா தான் நமக்கு வந்து நல்லா மைண்டில் நிற்கும். ஆனால் ஷார்ட்கட் போட்டு படிக்கும்போது நமக்கு அதில் பாதியாக குறையும் நமக்கு டைமு. ஒரு விஷயத்தை நம்ம 10 வாட்டி படிக்கிறதுக்கு இந்த ஷார்ட்கட் போட்டு நம்ம 5 வாட்டி படித்தோம்னாலே போதும். அது மாதிரி நமக்கு லாங் டைம் எது அதிகமாக ஞாபகம் இருக்கும்னா அந்த ஷார்ட்கட் போட்டு படிக்கிறது தான் ஞாபகம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஷார்ட்கட் யூஸ் பண்ணி படிங்க, அது உங்கள் டைமை சேவ் பண்ணும். அதனால் கண்டிப்பாக ஷார்ட்கட் யூஸ் பண்ணணும். அடுத்து செகண்ட் வந்து ஷார்ட்கட் யூஸ் பண்ணியும் மறக்குது அப்படின்ட்டு சில பேருக்கு இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி படிக்க படிக்க தான் அதில் மைண்டில் நிற்கும். சரியா? இப்போ வந்து நம்ம சும்மா படித்தோம்னா ஒரு 10 நாளைக்கு அப்புறம் கூட நமக்கு ஞாபகம் இருக்குன்னு வைங்க. ஷார்ட்கட் படித்தோம்னா ஒரு 20 நாளைக்கு அப்புறம் கூட நமக்கு ஞாபகம் இருக்கும். அதான் வித்தியாசம். ஆனால் அதையுமே நம்ம திருப்பி பார்க்கணும். அதனால் ஷார்ட்கட் போட்டாலுமே ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி பார்க்கையில தான் நமக்கு நல்லா மைண்டில் ஏறும். அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, மறக்காமல் இருக்கிற போல் ஷார்ட்கட் போடுவது எப்படி? உங்களுக்கு வந்து இப்போ சில பேர் வந்து உங்கள் ஷார்ட்கட் வந்து நீங்களே நல்லா போடலாம். அது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு ஷார்ட்கட் போட வராதுன்னா ஷார்ட்கட் உள்ள வீடியோ பார்த்து இது பண்ணிக்கிறங்க. அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க, அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடரேட் பண்ணி நீங்கள் அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறணும். அதுலேயும் சில பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, ஷார்ட்கட் வந்து கேட்டுட்டு அதை அப்படியே அந்த டைம் அதை அப்படியே சொல்லி பார்த்துட்டு படிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த தப்பை மட்டும் பண்ண கூடாது. எப்போதுமே ஷார்ட்கட்டை வந்து புக்கில் எழுதிடணும். புக்கில் எழுதணும். ஷார்ட்கட்டை புக்கில் வந்து நம்ம எழுதுனோம்னா தான் அந்த ஷார்ட்கட் எழுதும் போதே நமக்கு வந்து கொஞ்சம் மைண்டில் ஏறும். திருப்பி படிக்கும் போதும் நம்ம ஷார்ட்கட் வந்து புதுசாக போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்னோட படிக்கிற சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மோஸ்ட்லி வந்து புக்கில் எழுதவே மாட்டாங்க. நான்லாம் புக்கில் எழுதிடுவேன், சலுப்பு பார்க்க மாட்டேன். நம்ம அதில் வந்து என்னடா புக்கில் எழுதலாமா எழுதலாம், ஏன்னா நம்ம புக்கு நம்ம படிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட்கட்டை வந்து அந்த பாயிண்ட்டுக்கும் பக்கத்துலேயே நீங்கள் வந்து எழுதிக்கிறணும். நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஷார்ட்கட்டுக்கு மட்டுமே ஒரு பென் யூஸ் பண்ணிக்கிருவேன். அதாவது ப்ளூ கலர் பென். அதில் வேறு எந்த அண்டர்லைனும் பண்ணவே மாட்டேன். வேறு பிளாக்கு ரெட்டு தான் நான் அண்டர்லைனுக்கு யூஸ் பண்ணிக்கிருவேன். இந்த ப்ளூ கலர் பெனில் வந்து நான் ஒன்லி ஷார்ட்கட்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அப்படியே அழகாக சின்னமாக குட்டியாக அதில் வந்து எழுதி வச்சுக்கிட்டு அதில் வந்து என்ன வந்து அந்த ஷார்ட்கட் எழுதுறதில்ல அது கீழே அண்டர்லைன் பண்ணிக்கணும், நம்ம எதுக்கு எந்த வேர்டுக்கு வந்து ஷார்ட்கட் வச்சுருக்குறோம் அப்படின்னு. இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் படிக்கும்போது எழுதி எழுதி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி பார்க்குறப்ப பரவாயில்லையே இது நம்ம எழுதி வச்சுருக்குறோம், ஆமாம் இது எழுதணும்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஞாபகம் வரும்.
இதுவே நீங்கள் வந்து எழுதலை அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்டி படிச்சிட்டிங்க, முடிஞ்சிச்சு. அப்போ திருப்பி நீங்கள் படிக்கும்போது இதுக்கு என்னமோல ஷார்ட்கட் வச்சோம், ஆனால் எதுலேயும் ஞாபகம் வரலையே ஐயோ அப்படின்ட்டு திருப்பி ஒரு புதுசாக ஒரு ஷார்ட்கட் போடணும். சரியா? அதனால் எப்போதுமே ஃபஸ்ட் வாட்டி படிக்கும் போதே ஷார்ட்கட்டை நல்லா பதவுசாக பொறுமையாக யோசிச்சு நல்லா ஷார்ட்கட்டை யோசித்து, தெரிலனா வீடியோ பார்த்து பக்கத்துலேயே எழுதி வச்சுக்கிறங்க. அப்படி எழுதி வச்சு படிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி வந்து ஷார்ட்கட்டுக்கு வந்து தனியாக ஒரு பென் யூஸ் பண்ணிக்கிறங்க. ஏன்னா அப்போ அந்த இடத்துல அந்த பென் யூஸ் பண்ணிக்கிறோம்னா அவனுக்கு ஷார்ட்கட் எழுதிக்கிறோன்னு நமக்கு பார்த்தோன்னே தெரியணும். அது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் படிக்கும் போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும்னா அந்த இயர்ஸு நம்பர்ஸு வர்றதுக்கெலாம் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறங்க. அதுக்கு வந்து ஒரு ரெட் கலரோ க்ரீன் கலரோ அது மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கிறணும். மற்றதுக்கு பிளாக் ரெட்டு அண்டர்லைனுக்கு அது மாதிரி ஒவ்வொரு கோடும் வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், புரியும், ஆசையாக இருக்கும் படிக்கிறதுக்கு. நான் இப்படி தான் எழுதி படிப்பேன் அப்படின்னு அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேஜ் காட்டுறேன். இது வந்து அட்வான்ஸ் தமிழில் உள்ளதாக இருந்தது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினங்கள் இங்கிட்டு இயர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை மறைச்சிருக்கிறேன். நூலும் ஆசிரியரும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் விட்டுட்டேன். மற்றது புதுசாக இருக்கிறதுக்கு வந்து நான் ஷார்ட்கட் போட்டு எழுதிடுவேன். செகண்ட் வாட்டி படிக்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும், அரை குறையாக ஞாபகம் வர மாதிரி இருக்கும். மூணாவது டைம் படிக்கும்போது ஆமாம் இதுக்கு இதான் போட்டோம், நம்ம ஆப்ஷனை பார்த்தா கெஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் இருக்கும். நாலாவது வாட்டி அஞ்சாவது படிக்கும்போது இதுக்கு இந்த ஷார்ட்கட் தான் போட்டோம், ஷார்ட்கட்டோட நம்ம அந்த பேரே ஃபுல்லாக ஞாபகம் வந்துடும். அது மாதிரி ஒரு கொஷினை பார்க்கும்போது நல்லா ஷார்ட்கட் போடாமல் படித்தவங்களுக்கும் ஷார்ட்கட் போட்டு படித்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஷார்ட்கட் போடாமல் படித்தவங்களுக்கு கொஞ்சம் இல்லை பேர் எதுவும் மாற்றினாங்களோ இல்லாட்டி கொஞ்சம் எப்படி ரெண்டு ஆப்ஷனில் குழப்பிடும் உங்களுக்கு, இதுவா அதுவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஷார்ட்கட் போட்டு படித்தவங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க வேண்டியதில்லை, ஒரு செகண்டு இதுதான் அக்யூரா ஆன்சர். ஆப்ஷனை பார்க்காமே போட்டாலும் கொஷின் படிக்கும்போதே ஷார்ட்கட் ஞாபகம் வந்துடும். எனக்கெல்லாம் அப்படி தான், கொஷின் படிக்கும் போதே ஷார்ட்கட் ஞாபகம் வந்துடும். அப்போ தான் ஷார்ட்கட்டோட அருமை தெரியும். இப்போ எக்ஸாமுக்கு சொல்கிறேன். இப்போ அலைவோசை வந்து கல்கி எழுதியிருக்கிறாரு, சரியா? அப்போ அலையில் வந்து நம்ம கல் போட்டு விளையாடுறது வந்து பிடிக்கும். அப்போ அலை ஓசை கல்கினா கல் போட்டு விளையாட பிடிக்கும். அப்போ அலையில் கல் போடுவோம். அது மாதிரி இது மாதிரி தான் ஷார்ட்கட் போட்டுக்கணும்னு பக்கத்துலேயே எழுதிடணும். அதுதான் இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் எழுதவே மாட்டாங்க. ஒவ்வொரு வாட்டியும் படிக்கும்போது புது புது ஷார்ட்கட் தான் போடுவாங்க. இப்போ அகல் விளக்கு வந்து மூவா எனக்கு வந்து நல்லா தெரியும், அதனால் நான் அதுக்கு எழுதலை. இப்போ வேங்கையின் மைந்தன் இது புதுசாக இருக்குது, நியூ புக்கில் வந்து சின்ன கிளாஸ்லலாம் இல்லை. அதுக்கு வந்து யாருன்னா அகிலன் எழுதிக்கிறாரா. இப்போ வந்து வேங்கை மரம் நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ அந்த வேங்கை மரம் வந்து நல்லா அகலமாக இருக்குது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ வேங்கை மரங்கிறது நல்லா அகலமாக இருக்கும், இப்படி தான் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் சமுதாய வீதி வந்து நான் பார்த்த சாரதி, சமுதாய வீதி பார்த்த சாரதி இதுவும் எனக்கு தெரியாது, இந்த புக்கில் தான் பார்த்தேன். கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்திருக்கு, எக்ஸ்ட்ரா வந்து இந்த நியூ புக்கில் தான் பார்த்துக்கிறேன். அப்போ இதை வச்சு இதுக்கு எப்படி வச்சுக்கலாம், நான் வீதியில் போகிறப்ப யாரை வீதியில் போவோம், யாரையாவது பார்ப்போம். அதனால் சமுதாய வீதி அப்படின்னா பார்ப்போம் அப்படின்னா பார்த்த சாரதி அது மாதிரி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அப்புறம் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் நியூ புக்கில் வந்து சின்ன கிளாஸ்லேயே வந்து ஜெயகாந்தன் தெரியும், வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணன் தெரியும், அதனால் அதுக்கு ஷார்ட்கட் எழுதலை. அதுக்கப்புறம் குருதி புனல். குருதி புனல் யாருன்னா இந்திரா பார்த்த சாரதியா. அப்போ இதுக்கு எப்படி வச்சுக்கலாம்னா, இந்திரா பார்த்த சாரதி, இங்கே வந்து நான் பார்த்த சாரதி வேறு, இந்திரா பார்த்த சாரதி வேறு. அப்போ வந்து குருதி புனல்ங்கிறது இந்திரா பார்த்த சாரதியா. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இந்திக்காரங்களாம் எப்படி பார்ப்பாங்க, இல்லைன்னா நம்மளாம் இந்திக்காரங்களை பார்த்தா என்னடா இப்படி இருக்கிறாங்க என்னோ கொஞ்சம் டக்கு டக்குன்னு குறு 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 அவங்கள பார்த்தாலே சில நேரம் பயமாக இருக்கும். அதனால் இந்திக்காரங்களாம் நம்ம எப்படி பார்ப்போம், குறு குறு குருன்னு பார்ப்போம். அதனால் குருதி புனல், குருதி குறு குருன்னு பார்ப்போம். இந்திக்காரன்னா இந்திராவுக்கு தான் இந்தின்னு வச்சுக்கிறேன், பார்ப்போம்னா பார்த்த சாரதி, இது மாதிரி தான் வச்சுக்கிறணும். இப்போ எக்ஸ்ட்ரா கீழே பாருங்கள், ஒரு காவிரியை போல் லட்சுமி. அதே மாதிரி இப்போ ஃபஸ்ட்டோட ஷார்ட்கட் எழுதுனீங்க. சில நேரத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு 10 பாயிண்ட் ஷார்ட்கட் தேவைப்படனா ஒரு 7-8 பாயிண்ட்டுக்கு எழுதிட்டீங்க. 2 பாயிண்ட்டுக்கு எப்படி யோசிச்சுமே ஷார்ட்கட் வரல, சரி அப்படின்னா அதை விட்டுட்டு போயிருங்க. திருப்பி ஒரு வாட்டி படிப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு வந்து அந்த டைமில் ஏதாவது புதுசாக ஷார்ட்கட் வரும், அப்போ அதை எழுதி வச்சுக்கிறோங்க. ஒரு வாட்டி எழுதுறதா உங்களுக்கு கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும், அதான் நீங்கள் படிச்சுட்டே இருக்குங்கிற மாதிரி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் கோபாலபுரத்து மக்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும், அதனால அதுக்கெலாம் இல்லை. அதுக்கப்புறம் குற்றால குறிஞ்சி, நமக்கு குற்றால குறவஞ்சி தான் தெரியும், ஆனால் இது என்னடா குற்றால குறிஞ்சி அப்படின்ட்டு தோணுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து யாருன்னா கோவி மணிசேகரனா. சரி, குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர் நம்ம தெரியும், நல்லா போற்றுவோம் அப்படின்ட்டு. அப்போ குற்றால குறிஞ்சி இதுக்கு எப்படி வச்சுக்கலாம்? சரி, குற்றாலத்துக்கு போனால் நம்ம என்ன வேணும், காசு வேணும். காசை தான் என்ன சொல்லுவோம், மணி வேணும். அப்போ குற்றாலத்துக்கு போக மணி வேணும். அப்போ குற்றால குறிஞ்சினா மணின்னு வரணுமே, அப்போ மணிசேகரன். அப்படி தான் இப்படி தான் படிக்கணும். அதுக்கப்புறம் காதுகள், காதுகள் வந்து யாருன்னா MV Venkatramana. இப்போ வந்து இதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, சரி வெங்கட்டுக்கு வந்து காது கேட்கல அது மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீ ஏதாவது சொல்லி பேச்சு கேட்கலன்னா உன் காதையே நான் கட் பண்ணிடுவேன், அது மாதிரிலாம் திட்டுவாங்கல்ல. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து புதிய தரிசனம் வந்து பொன்னீலனா, புதிய தரிசனம் பொன்னீலன். அப்போ வந்து பொன்னிக்கு வந்து புது தரிசனம் கிடச்சிருக்குது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி தான் பக்கத்தில் எழுதி வச்சு ஷார்ட்கட்டை படிங்க, அப்போ தான் கண்டிப்பாக மறக்காது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே அதே மாதிரி தான் இலையுதிர் காலம்னா இலை வந்து நீல கலரில் இருக்கும். அந்த இலை நீல கலர் ஒரு இலை இருந்தால் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கும், அதை நம்ம எப்படி வச்சுக்கணும், பத்திரமா வச்சுப்போம். அப்போ நீல பத்மநாதன். காவல் கோட்டம்னா சு வெங்கடேசன். இது என்னடா வெங்கட்டு, இது வெங்கடேசன், அப்போ ரெண்டுமே குழப்பம். அப்போ கட்டுன்னு வந்தால் வெங்கட்ராமு, அப்போ காவல் கோட்டை வந்து வெங்கடேசன். அப்போ காவல்னாலே போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவோம், அதான் வெங்கடேசன் அப்படி வச்சுக்கணும். தோல் வந்து டி செல்வராஜ். அது எப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம வந்து தோல் டாக்டரை போவோமா. அப்போ நம்ம அப்படி போனால் நமக்கு என்னட்ட வேணும், காசு நிறையா வாங்குவோம், அதனால செல்வம் வேணும், அதான் செல்வராஜ். இது மாதிரி தான் நீங்கள் ஷார்ட்கட் போட்டு படிக்கணும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். TNPSC aspirants வந்து இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதான் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks.